பாருமா, உங்க அப்பா கிட்ட உனக்கு காஸ்ட்லி லெஹெங்கா வாங்கி கொடுக்க பணம் இல்ல. அதனால இது உன்னோட பாட்டி இது எனக்கு கொடுத்தது. அவங்களோட அத்தை உங்க பாட்டிக்கு கொடுத்தாங்க. ஆனா அம்மா, இது ரொம்ப ஹெவியா இருக்குல்லம்மா. ஆமாடா, இது ரொம்ப பழைய காலத்து லெஹெங்கா இல்லையா? இந்த லெஹெங்கா கஷ்ட காலத்துல நமக்கு உதவும் அப்படின்னு பாட்டி என்கிட்ட சொன்னாங்க. இன்னொரு பக்கம் ராதிகா அவங்க அப்பா பத்து லட்சம் கொடுத்து அவளுக்காக லெஹெங்கா வாங்கி கொடுக்கறாரு. அத போட்டுட்டு தான் அவளுக்கும் கல்யாணம் நடக்குது. இப்படி கல்யாணம் நடந்து ரெண்டு பேருமே ஒரே வீட்டுக்கு போறாங்க. ஹே, என்ன இது, இப்படி பாட்டி போட்டு லெஹெங்கா போட்டுட்டு வந்திருக்க, இவ்வளவு கேவலமா இருக்கு. விஜய், எத்தனை வாட்டி நான் உனக்கு சொன்னேன் இந்த மாதிரி பணம் இல்லாத பொண்ணை கட்டிட்டு வராதன்னு. இன்னைக்கு நீ தான் அனுபவிக்க போற பாரு.
ஏழை பணக்காரன்னு ஒன்றும் இல்லைம்மா, மம்தா ரொம்ப நல்ல பொண்ணு.
அவ ரொம்பவே கவலைப்படுறா, ஆனாலும் அதை காட்டிக்க மாட்டா. அதுக்கப்புறம் மறுநாள் என்ன ஆகுதுன்னா, அட அத்த, நான் ஏன் இந்த வீட்ல வேலை செய்யணும்? என் அப்பா இவ்ளோ பணம் கொடுத்திருக்காரு, லட்ச ரூபாய் லெஹெங்கா. பணம் இல்ல ஒண்ணும் இல்ல, பாக்க வேலைக்காரி மாதிரி இருக்கா, என்னன்றீங்க? ஆ, சரியா சொன்ன. இங்க பாரு, போய் எல்லாருக்கும் சமையல் செய் அப்படின்னு சொன்னதும் கவலையா அவ கிளம்பிடுறா. கஷ்ட காலத்துல உதவுன்னு சொல்லி அந்த லெஹங்காவை கொடுத்தாங்க. ஆனா இப்ப இதனால கஷ்டம்தான் இருக்கு. தினமும் மம்தா மட்டும் தான் அந்த வீட்ல வேலை செய்வா. இன்னொரு மருமக வீட்ல எந்த வேலையும் செய்ய மாட்டா. ஆனா கூட அது எதுவுமே அவ கண்டுக்க மாட்டா. ஒரு நாள் அஜய், நம்மளோட கோல்ட வித்துட்டு நம்ம கார் வாங்கலாமா? பாக்குறவங்க எல்லாம் வயிறு எறிவாங்க, மெயினா இந்த மம்தா வயிறு எறிவா
ஓ, சரியா தான் சொல்ற நீ.
அப்படின்னு சொன்னதும் மறுநாள் அவங்க கார் வாங்கிடுறாங்க.
அட கங்க்ராச்சுலேஷன், நீங்க கார் வாங்கிட்டீங்க. ஆனா நான் இன்னும் வாங்க முடியல. என்ன லோன் போட்டு வண்டி வாங்குனீங்களா? கார் நல்லா இருக்கு. நான் உன்ன மாதிரி இல்ல, ஹார்ட் கேஷ்ல வண்டியை வாங்கியிருக்க, புரியுதா?
இப்படி தினமும் நல்லா ஊரு சுத்துறது மட்டும் தான் அவங்களோட வேலையா இருந்தது. இப்படி பாக்குறவங்க எல்லாருமே வயிறு எறிவாங்க. மம்தா மட்டும் பாவம் வீட்ல எல்லா வேலையும் செய்வா. அஜய் விஜய் ரெண்டு பேரும் ஒரே கவர்மெண்ட் ஆபீஸ்ல தான் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்ப விஜயோட கேபின்க்கு ஒரு ஆள் பணம் கொண்டு வந்து இப்படின்னு சொல்றாரு.
சார், இந்த அஞ்சு லட்சத்தை எடுத்துக்கோங்க. எனக்கு அந்த டீலை மட்டும் முடிச்சு கொடுத்துருங்க. என்ன லஞ்சம் கொடுக்குறியா? போ இங்கிருந்து.
அவரு பேக் கொண்டு போறது, அதுக்கப்புறம் விஜயோட கேபின்ல என்ன நடந்துச்சு எல்லாமே அஜய் பாப்பாரு. அதுக்கப்புறம் அவங்களோட ரூமுக்கு கூட்டிட்டு போறாரு.
நான் அந்த வேலையை முடிச்சு கொடுக்குறேன். ஆனா அஞ்சு லட்சம் ரொம்ப கம்மி. நான் இன்னும் அஞ்சு லட்சத்தை அதிகமாக நான் கொடுக்குறேன். சரி, அந்த பணத்தை வச்சுட்டு நீ கிளம்பு. இதை பத்தி யாருக்குமே நீ சொல்லவே கூடாது. இன்னும் இந்த மாதிரி ஏதாச்சும் வேணும்னா அந்த டீலை நான் உனக்கு முடிச்சு தரேன்
அப்படின்னு சொல்லி அவரு கிளம்பிடுறாரு. ஆனா அஜய் மட்டும் பணம் பேக கொண்டு போறாரு வீட்டுக்கு. அட என்னங்க இவ்ளோ பணம் ஏதுங்க?
அதெல்லாம் கேட்காத. என்னோட வாழ்க்கையில நீ வந்த பிறகு காசோட மழையே பெய்யுது.
எப்ப பார்த்தாலும் இப்படி லஞ்சம் வாங்கிதான் அவன் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பான். ஆனா அவங்க தம்பி மட்டும் ரொம்பவே நேர்மையா வேலை செய்வாரு. அந்த ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யற ஒரு வேலைக்காரரை கூப்பிட்டு அவருக்கு பணத்தை கொடுக்கறாரு அஜய்.
ஒவ்வொரு மாசமும் உனக்கு நான் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டே இருப்பேன். நம்ம அக்கப்பக்கத்துல நிறைய என்கொயரி எல்லாம் நடக்குது. எல்லாருமே மாட்டிக்கிட்டே இருக்காங்க. என்கொயரிக்காரங்க நம்ம ஆபீஸுக்கு வந்தாங்கன்னா விஜய் தான் லஞ்சமெல்லாம் வாங்கிட்டே இருக்கான்னு நீ சொல்லணும், சரியா? சார், ஆனால் நீங்கள் தான் லஞ்சத்தை வாங்குறீங்க. அதை நான் கண்ணால் பார்த்துருக்கேன். அது எனக்கு தெரியும். அதுக்கு தான் நான் உனக்கு காசு கொடுத்துக்கிட்டே இருக்கேன், சரியா?
மறுநாளே அந்த ஆபீஸ்க்கு ரெய்டு வராங்க. அதுக்கப்புறம்
மிஸ்டர் அஜய், நீங்க லஞ்சம் வாங்கியிருக்கீங்க, இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு சார். பாருங்க, நான் அந்த மாதிரி ஆள் இல்லவே இல்லை சார். சார், விஜய் தான் லஞ்சத்தை வாங்குவான். நான் என்னோட கண்ணால் பார்த்துருக்கேன் சார்.
தூரத்துல நின்னுட்டு இருக்க விஜய் அவங்க பேசிட்டு இருக்கிறது எல்லாமே கேட்டு அங்க போறாரு.
சார், இவங்க சொல்றது சரிதான். ஒரு வாட்டி ஒருத்தன் என்கிட்ட லஞ்சம் கொடுக்க வந்தான். ஆனா நான் அந்த லஞ்சத்தை வாங்கவே இல்லை. விஜய், அந்த மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க. காசை பார்த்து வாங்கலன்னு சொல்றியா? உன்னால எங்களுக்கு அவமானம். நீ இங்க இருக்காத, இங்கிருந்து போயிடு. என் மூஞ்சிலேயே முழிக்காத.
அப்படி விஜய் அவங்க சஸ்பெண்ட் பண்றாங்க. அப்புறம் ஒரு நாள், அத்தை இங்க பாருங்க, இவங்களுக்காக சம்பாதிச்சு போடணும்னு என் புருஷன் கஷ்டப்படல, வேணும்னு தான் வேலை விட்டு உட்கார்ந்துருக்காரு. நல்லா சாப்பிடணும்னு சொல்லி தயவு செய்து நம்ம எல்லாம் வேற வேற ஆயிடலாம், அவங்கவுங்க சம்பாதிச்சுக்கலாம்.
அன்னி, கவலைப்படாதீங்க, தனியாவே இருக்கலாம்.
அன்னைக்கு அவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சிடுறாங்க.
மம்தா, நான் நியாயமா வேலை பார்த்தேன். அப்படி நியாயமா வேலை பார்த்ததுக்கு எனக்கு இதான் பரிசு.
எல்லாம் அந்த கடவுள் பார்த்துப்பாரு, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. அவ மறுநாள்ல இருந்து வேலை தேட ஆரம்பிக்கிறா. ஆனா எங்கேயும் அவளுக்கு வேலை கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா அவன் லஞ்சம் வாங்கியிருக்கான் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரிஞ்சு போயிருக்கும். இப்படி வீட்ல ரொம்பவே கஷ்டமா இருந்தது. என்னங்க வீட்ல ரேஷனே இல்லைங்க, என்ன சமைக்கிறது?
மம்தா, எனக்கு கடன் கூட யாரும் கொடுக்க மாட்றாங்க. நம்ம கிட்ட காசு கூட இல்ல. இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
அப்புறம் அவங்க அம்மா சொல்றாங்க, இங்க பாருங்க, நாளைக்கு அஜயோடது பெரிய பார்ட்டி இருக்கு, நீங்களும் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தா அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. அதெல்லாம் ராதிகா பாத்துட்டு இருப்பா. அதுக்கப்புறம் ராதிகா அப்படின்னு சொல்றா, என்ன அத்தை அவங்களையா கூப்பிட்டீங்க? பெரிய பெரிய விஐபிஸ் எல்லாம் பார்ட்டிக்கு வராங்க, அவங்கள கூப்பிட்டீங்கன்னா எப்படி? எனக்கும் அவங்கள கூப்பிட விருப்பம் இல்ல, ஆனாலும் வந்தவங்க இவங்கள பத்தி கேட்டு என்ன நினைப்பாங்க? பாதி ராத்திரியில தூக்கம் வராம எந்திரிச்சிடுறா ராதிகா. அப்புறம் வெளிய வரா. இவ அந்த பழைய லெஹங்கா போட்டு வந்து மான மரியாதையே எடுப்பா, என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சு மம்தாவோட ரூமுக்கு போறா. அதுக்கப்புறம் அந்த லெஹங்காவை எடுத்து கட் பண்ணிடுறா. நாளைக்கு எப்படி வரேன்னு நான் பாக்குறேன். மறுநாள் சாயந்தரம் பார்ட்டிக்காக ராதிகா சூப்பரா ரெடி ஆகுறா. அவங்க அப்பா கொடுத்த அந்த பத்து லட்சம் லெஹங்காவை போட்டுக்கிறா. இன்னொரு பக்கம் அவன் புருஷன் கூட பணம் வீட்டுக்கு கொண்டு வரான்.
ராதிகா, நாளைக்கு என்னோட ஓனர் கூட வந்துகிட்டே இருக்காங்க. அவங்க வரும்போது இந்த காசு கண் பட்டுச்சுன்னா பெரிய பிரச்சனை யாரும். உங்க அம்மா வீட்டில் வச்சுட்டு வா.
இத முதல்ல சொல்லியிருக்கலாம் இல்லையா நீங்க? சரி இருங்க கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா பின்னாடி கதவுல இருந்து அந்த பேக்கை கொண்டு போறா. அங்க ரொம்பவே காத்து இருட்டா கூட இருந்தது. இன்னொரு பக்கம் பாவம் மம்தா அவளோட பழைய லெஹங்கா எடுத்து பாக்குறா. அது கிழிஞ்சு போயிட்டு இருந்தது. என்னங்க இது ஒண்ணுதான் இருக்கு, இதுவும் கிழிஞ்சிடுச்சு.
பரவாயில்ல மம்தா, எனக்கு பார்ட்டிக்கு போக விருப்பமே இல்லை.
என்னங்க அத்தை வேற திட்டுவாங்க போலனா, சரி இத நான் தெச்சு போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி தைக்க போறா. அப்ப உள்ள இருந்து ஏதோ பிரகாசமான ஒரு வெளிச்சம் அவளுக்கு தெரியுது. என்னன்னு பார்த்தா அதுக்குள்ள அவ கை வச்சு பாக்குறா. அதுக்குள்ள கோல்டு இருக்கிறவ தெரிஞ்சுக்கிறா. அதுக்கப்புறம் அது மேல இருந்த அந்த ரெட் கலர் துணிய அவ கட் பண்ணிடுறா. பார்த்தா உள்ள வெறும் கோல்டு தான். அத பார்த்ததும் அவ ரொம்பவே சந்தோஷப்படுறா.
மம்தா, இது தங்கத்தால ஆனது.
பாத்தீங்களா விஜய், நம்ம கஷ்டத்துக்கு ஒரு பரிகாரம் கிடைச்சிருச்சு. கஷ்ட காலத்துல நம்மளுக்கு உதவும்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த லெஹங்கா நம்மளுக்கு உதவுது. இன்னொரு பக்கம் பத்து லட்சம் லெஹங்கா போட்டுட்டு இருந்த ராதிகா அந்த பேக கொண்டு போயிட்டு இருந்தா. அவ காத்து மழையில மாட்டிக்கிட்டு அங்க காத்து இருந்த காரணத்தால அவ கையில இருந்த பேக்ல இருந்த பணம் எல்லாமே பறந்துடுது. அதே நேரத்துல அந்த ஆபீஸ் மேனேஜர் கூட அந்த பணத்தை அவங்க கொண்டு போய் பறக்கிறத பாத்துடுறாரு.
மிஸ்டர் அஜய், கிளர்க் எல்லாத்தையும் சொல்லிட்டான். அது மட்டும் இல்ல, அதுக்கு ப்ரூஃபா அந்த காசெல்லாம் பறந்தது கூட நான் பார்த்தேன். உன்னோட சுயநலத்துக்காக உன் தம்பி தப்பு பண்ணான்னு பொய் சொல்லி மாட்டி விடுறியா? அண்ணனா இருக்கிறதுக்கு நாலாயக், உனக்கு இனிமே வேலையே இல்ல. விஜய் மாதிரி ஆட்களை நான் மறுபடியும் வேலையில சேர்த்துக்கிறேன்.
இது எல்லாமே இந்த காஸ்ட்லி லெஹங்கால ஆனது. இது காத்துல அந்த செடியில போய் மாட்டிக்கிச்சு. எல்லா சொந்தக்கார முன்னாடியே அஜய் மான மரியாதை போயிடுது. அதுக்கப்புறமா விஜய்க்கும் வேலை கிடைக்குது. அவங்க கோல்டு லெஹங்கால இருந்த ஒரு பீஸ மட்டும் வித்து அவங்களுக்காக ஒரு அழகான வீட கட்டிக்கிறாங்க.
ரச்சனா, அடியே ரச்சனா, கொஞ்சம் இங்க வா. சொல்லுங்க அத்த. இங்க பாருமா, சாயந்தரம் நிதி வீட்டுக்கு வரா, அவ புருஷ பசங்க கூட. அ அப்படியா, பசங்க வராங்களா? பின்ன பசங்களை தனியா விட்டுட்டா வர முடியும்? அ அத்த, நான் அப்படி சொல்ல வரல. நிதி அண்ணியோட மாமியார் பசங்களை நல்லாதான் பாத்துப்பாங்கல்ல. போதும் போதும், ரொம்ப நடிக்க முயற்சி பண்ணாத, தெரியுது உனக்கு ஏன் இந்த குழந்தைங்கள பிடிக்க மாட்டேங்குது. குழந்தைங்கள பார்த்தா ஏன் பயப்படுற? குழந்தைங்களும் கடவுளும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. ஒரு குழந்தை நம்ம வீட்டிலேயே பிறந்திருந்தா சந்தோஷமா இருந்திருக்கும், நம்ம குடும்பமும் முழுமையடைஞ்சிருக்கும். நிதிய பாரு, கல்யாணமாகி மூணு வருஷத்துல அவ குடும்பமும் முழுமையடைஞ்சிருச்சு. ரெண்டு குழந்தைங்க இருக்கு இப்ப அவளுக்கு. அதை விட்டா வேற என்ன வேணும்? ஏன் அத்த, அதுக்கப்புறமா நல்லா சுவையான சாப்பாடு சாப்பிட வேணாமா? நீங்க நல்லா யோசிச்சு பாத்துக்கோங்க. குழந்தைங்க பிறந்தா என்னால சமையல் கட்டுக்கு வர முடியாது, அப்புறம் எப்படி சாப்பிடுவீங்க? அட மருமகளே, நீ முதல்ல ஒரு நல்ல செய்தியே சொல்லு, அப்புறம் பாரு உங்க மாமியார. நீ இது வரைக்கும் வாழ்க்கையில அந்த அளவுக்கு நல்ல சாப்பாடு சாப்பிட்டிருக்க மாட்ட. அப்படிப்பட்ட சாப்பாடெல்லாம் நான் உனக்கு சமைச்சு போடுறேன். சரி, ஒன்பது மாசம்தான், அதுக்கப்புறம் என்ன நடக்கும்? அட, அதுக்கப்புறமும் நானே சமைச்சு கொடுக்கறேன். நீ எனக்கு ஒரு பேரனை முதல்ல பெத்துக்கொடு, அதுக்கப்புறம் நான் சந்தோஷமா இருப்பேன். மாமியார் சொன்னது கேட்டு ரச்சனா சிரிச்சுக்கிட்டே அதுக்கப்புறம் அங்கிருந்து அவளோட ரூமுக்கு போனா.
அப்ப உங்க மாமியார் இப்படி சொன்னாங்க, அட இவ்வளவு சீக்கிரம் எங்க போற? ராத்திரிக்கு என்ன சமைக்கணும் அப்படிங்கறத கேட்டுட்டு போ. அட இப்பதான் நீங்க அது நீ நல்ல செய்தி சொன்னாதான் நான் போவேன் சமையல் இருக்கேன். அது வரைக்கும் நீ தான் எல்லாத்தையும் சமைச்சு கொடுக்கணும், பாத்துக்கோ. சாயந்தர நேரம் டீ கூட பொட்டேட்டோ ஆனியன் பக்கோடா செஞ்சு கொடு. அப்புறம் ராத்திரிக்கு மட்டர் பன்னீர் வெஜிடபிள்ஸ் ரைத்தா பண்ணிடு. அப்புறம் ஸ்வீட்ல மூங் தால் ஹல்வா பண்ணிடு. அப்படி மாமியார் சொன்னது கேட்டு ரச்சனா தலையில அடிச்சுக்கிட்டு முகத்தை திருப்பிக்கிட்டு அங்கிருந்து சமையலறைக்குள்ள போனான். ஆனா அன்னைக்கு அவ மனசுக்குள்ள ஒரு முடிவெடுத்தான். ஹம், இந்த சமையல் கட்டுல இருந்து கொஞ்ச நாளாவது உனக்கு விடுதலை கிடைக்கணும்னா ரச்சனா, நீ குழந்தைய பெத்துதான் ஆகணும். ரச்சனாவுக்கு தோணுச்சு குழந்தை பெத்ததுக்கு அப்புறம் அவளுடைய கஷ்டங்கள் எல்லாமே அவளை விட்டு போயிடும் அப்படின்னு. அன்னைக்கு ராத்திரி அந்த விஷயத்த அவ அவளுடைய புருஷன்கிட்டயும் சொன்னா.
அட, திடீர்னு குழந்தை பத்தி எதுக்கு பேசுறாங்க? நாம டிசைட் பண்ணோம் இல்ல, இதை பத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் யோசிக்கிறோன்னு. ஆ
ஆனா இப்ப நான் பிளான் சேஞ்ச் பண்ணிட்டேன்.
ம் அம்மா ஏதாச்சும் சொன்னாங்களா?
ஆ, அவங்க தினமும் ஏதாவது சொல்றாங்க தான், தப்பா ஒன்னும் சொல்லலையே, சரியா தானே சொல்றாங்க. சரியான வயசுல கல்யாணம் ஆயிருக்கு, அப்ப சரியான வயசுல குழந்தைங்களையும் பெத்துக்கணும் இல்லையா? போக போக ஏதாவது காம்ப்ளிகேஷன் வந்துருச்சுன்னா? ரச்சனா சொன்னதுக்கு கிஷன் சரி அப்படின்னு சொன்னான். அடுத்த நாள் காலையில அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கைனகாலஜிஸ்ட பார்க்க போனாங்க. அங்க எல்லா செக்கப்பும் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க பேரண்ட்ஸ் ஆகணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்க. சரியா ரெண்டு மாசத்துக்கு அப்புறமா,
அம்மா கங்க்ராட்ஸ், நீ பாட்டியாக போற. ரச்சனா பிரெக்னெண்டா இருக்கா.
அட கடவுளே, எவ்வளவு நல்ல செய்தி கொண்டு வந்து சொல்லியிருக்கீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. இந்த நாளுக்காக தானே காத்துக்கிட்டு இருந்தேன். மருமகளே, இன்னையிலிருந்து எந்த வேலையுமே நீ செய்ய வேண்டியது இல்ல. நீ சாப்பிடணும், தூங்கணும், ஓய்வெடுக்கணும், அது மட்டும்தான் சரியா? அட வேணாத்த, நான் ஏதோ சும்மா கிண்டலுக்கு சொன்னேன், நான் நல்லதா இருக்கேன். இல்ல இல்ல, நான் சீரியஸா தான் சொன்னேன். பொறக்க போற பேரனுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது. நான் உன்னை பத்திரமா பாத்துக்கணும். போ, போய் ஓய்வெடுத்துக்கோ. காதம்பரி என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே செஞ்சு காட்டினாங்க. கிட்டத்தட்ட ஒன்பது மாசம் வரைக்கும் கூட அவங்க தம் மருமகளுக்காக எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரச்சனாவுக்கு டெலிவரியும் ஆயிடுச்சு. கங்க்ராச்சுலேஷன்ஸ், உங்களுக்கு பொண்ணு பிறந்திருக்காங்க.
சிஸ்டர், ரச்சனா நல்லா இருக்காங்கல்ல? என்னோட என்னோட குழந்தை?
அம்மா பொண்ணு ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க. நீங்க இப்ப அவங்கள உள்ள போய் பார்க்கலாம் அப்படி சொல்லி டாக்டர் அங்கிருந்து போயிட்டாங்க. கிஷன் அவங்க அம்மாவை இறுக்கமா கட்டி பிடிச்சான். ஆனா காதம்பரியுடைய முகம் வாடி போயிருந்துச்சு. அத பார்த்து கிஷன் கேட்டான்,
என்னாச்சுமா, என்னாச்சு? கடவுளுக்கு நன்றி அப்புறம் சொல்லிக்கலாம். உள்ள போ, உன் பேத்தி உனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கா.
இல்ல நான் உள்ள வரல. நான் உன் பொண்டாட்டிக்கிட்ட கேட்டது என்ன, எனக்கு பேரன் வேணும் அப்படின்னு. ஆனா அவ பேத்திய பெத்து கொடுத்திருக்கா.
என்ன சொல்றமா? நீ ஒரு பொம்பளை தானே, உனக்கு ஒரு பொண்ணு இருக்கா. உன் பேத்திய இப்படியெல்லாம் நீ சொல்லாமா? சொல்லு. ஆ?
அட உனக்கு என்னடா தெரியும், நிதி பிறந்ததுக்கு அப்புறமா எங்க மாமியார் வீட்டுல என்ன என்னெல்லாம் சொன்னாங்கன்னு உனக்கு என்னடா தெரியும்? உன் பொண்டாட்டிய தலையில தூக்கி வச்சு ஆடிக்கிட்டு இருக்க, எல்லாம் எனக்கு தெரியும். இவ்வளவு பணம் செலவு பண்ணா வயித்துக்குள்ள இருந்தது பொண்ணுதானா? அடுத்து எப்ப புள்ள பொறக்குமோ?
போதுமா, ரொம்ப சந்தோஷமான நாள் இன்னைக்கு. இந்த சந்தோஷத்தை செலிப்ரேட் பண்ணுவேன். நீங்க இருந்தாலும் இல்லைனாலும் கூட.
அப்படி சொல்லி கிஷன் அவனுடைய பொண்டாட்டி பொண்ண பாக்குறதுக்காக போனான். ஆனா காதம்பரி வீட்டுக்கு வந்துட்டாங்க. கிஷன் அவங்க அம்மா கிட்ட இப்படி பேசுவான்னு அவங்க எதிர்பார்க்கவே இல்ல. அந்த கோவத்தை எல்லாத்தையுமே மருமக மேல காட்ட காத்துக்கிட்டு இருந்தாங்க. அத்த, உங்க பேத்திய கொஞ்சம் புடிச்சுக்கிறீங்களா? இவ்வளவு தூக்கி தூக்கி எனக்கு இடுப்பெல்லாம் வலிக்குது. ஏன் நான் எதுக்கு இவ்வளவு பிடிக்கணும்? நீதான் பெத்த, நீயே பிடிச்சுக்கோ. ஆ அப்புறம் நாள் பூரா இவ்வளவு மடியில வச்சுக்கிட்டு உட்கார வேண்டிய அவசியம் இல்ல. இத்தனை நாள் ஓய்வெடுத்தல, இனி எல்லாத்தையும் நீ தான் செய்யணும். அத்த, ஆனா நீங்க சொன்னீங்க. நான் கேட்டது எனக்கு பேரன் பெத்து கொடுன்னு, பேத்தியே கிடையாது. இவளுக்காக நான் எல்லா வேலையும் செய்யணுமா? நடக்காது. காதம்பரிக்கு ரச்சனாவையும் ரச்சனாவோட பொண்ணையும் பார்த்து சுத்தமா பிடிக்கவே இல்லை. ஆனா கிஷனுக்காக அவ அமைதியா இருந்தா. ஆனா அவள சீக்கிரமா அவ தோல்வியை ஏத்துக்கிறவ கிடையாது. பெண்ணு பெத்து கொடுத்ததுக்காக ரச்சனாவுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு அவ யோசிச்சா. அத்த, பாப்பா தூங்கிக்கிட்டு இருக்கா. எனக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. நான் அவ எழுந்திருக்கிறதுக்குள்ளார சீக்கிரமா பண்ணிடுறேன். சரி, இன்னைக்கு கீ ரைஸும் உருளைக்கிழங்கு குழம்பும் வச்சுடு. எனக்கு சாப்பிடணும் போல இருக்கு. ஆனா அத்தை, இதெல்லாம் செய்ய ரொம்ப நேரமாகும். அப்ப பாப்பா? ஆ பாப்பா, உன் பாப்பாவால நான் பிடிச்ச சாப்பாடை எனக்கு சாப்பிட கொடுக்க மாட்டியா? இங்க பாரு, இந்த நாடகம் எல்லாம் என்கிட்ட நடக்காது. நானும் தான் ரெண்டு புள்ளிய பெற்றிருக்கேன். நானும் வீட்டு வேலை எல்லாத்தையும் பார்த்திருக்கேன். நான் உன்ன மாதிரி சோம்பேறி கிடையாது. ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பேன். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா காதம்பரி வீட்டு வேலையிலயும் உதவி செய்யறதில்ல, குழந்தைய பாத்துக்கிறதுலயும் உதவி செய்யறதில்ல. அது மட்டும் இல்ல, நாள் போக போக காதம்பரி ஏதாவது ஒண்ணு சொல்லி ரச்சனாவை திட்டிக்கிட்டே இருந்தாங்க. ரச்சனாவுக்கு இதெல்லாம் போது போதுன்னு ஆயிடுச்சு. ஆனா வீட்டோட அமைதி கெட்டிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவ புருஷன்கிட்ட எதுவுமே சொன்னதில்ல. இப்படியே நாட்களும் போச்சு. குழந்தைக்கு ஒன்பது மாசம் இருக்கும்போது சில நேரங்கள்ல அவ குழந்தைய கையில புடிச்சுக்கிட்டே சமையல் அறையில நாள் பூரா சமைக்க வேண்டி இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள்,
ரச்சனா, ரச்சனா, எங்க இருக்க? சீக்கிரமா இங்க வா.
என்னாச்சு? எல்லாம் ஓகே தானே?
ஓகே மட்டும் இல்ல, எல்லாமே அற்புதமா மாறப்போகுது. நீ பேங்க் ஜாபுக்காக எக்ஸாம் எழுதினல்ல, அதோட ரிசல்ட் வந்துருச்சு. உனக்கு ஜாப் கிடைச்சிருச்சு. இதான் உன்னோட ஆஃபர் லெட்டர்.
பட் என்னால இப்போ இந்த ஜாப்க்கு எப்படி போக முடியும்? குழந்தை இப்பதான் வளர்றா, வீட்டு வேலை வேற இருக்கு.
அதை பத்தி நீ டென்ஷன் ஆகவே தேவையில்லை. என்கிட்ட ஒண்ணுமே சொல்லனால கூட இந்த வீட்ல என்ன நடக்குதுன்னு எனக்கு நல்லா தெரியும். கடவுள் எல்லாத்தையும் பாப்பாங்க. உன்னோட போஸ்டிங் எங்க பாஸ் போஸ்டிங் போடணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்த அதே ஊர்ல கிடைச்சிருக்கு. டிரான்ஸ்ஃபர் ஆக போறோம். இனிமே நாம இங்க இருக்க வேணாம். நீயும் நானும் முழுசா இங்கிருந்து போயிடலாம். செல்லத்தை பத்தி நீ கவலைப்படவே தேவையில்லை. ரெண்டு பேருமே நல்லா வேலைக்கு போகும்போது குழந்தைய பார்த்துக்க ஒரு மேடை வச்சா நல்லா இருக்கும்.
கிஷன் அதை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி நின்னு காதம்பரி அதை கேட்டுக்கிட்டு சொன்னாங்க. டே டே, உனக்கு என்ன பைத்தியமா? ஏன் இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க? பாட்டி நான் இருக்கும்போது வேலைக்காரி எதுக்குடா குழந்தைய பாத்துக்கணும்? மருமகளே, பாப்பாவை கூட. ஆ போ போ, வேலை கிடைச்சிருக்கு, போய் சாமி கும்பிட்டுட்டு வா. இரு இரு, நானே போறேன். சாமி கும்பிடுறதுக்கு நான் ஏதாவது இனிப்பு செஞ்சு எடுத்துட்டு வரேன்.
காதம்பரி அப்படி சொல்லிட்டு போனதை பார்த்து ரச்சனா ரொம்ப ஷாக்கானா. அவ பக்கத்துல நின்னுகிட்டு இருந்தா கிஷன் சிரிச்சுக்கிட்டு இருந்தான். ஆக மொத்தத்துல ரச்சனா கடைசியில ஒன்னே ஒண்ணுதான் புரிஞ்சுக்கிட்டா. இனி அவளுக்கு குழந்தையோட கவலையும் இல்ல, நாள் பூரா கிச்சன்ல நின்னு சமைக்க வேண்டிய அவசியமும் இல்ல.